இன்று மதியம் ஒரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கு அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டிலிருந்து போயிங் செவன் எயிட் செவன் விமானம் லண்டன் கேட்விக் விமான நிலையத்திற்கு செல்வதற்காக டேக் ஆஃப் ஆகின்றது. அதில் மொத்தம் இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பயணிகள், அதில் ரெண்டு பைலட்ஸ், டென் விமான சிப்பந்திகள், நூற்றி அறுபத்தொம்போது இந்திய குடிமக்கள், ஐம்பத்தி இரண்டு பிரிட்டிஷ் நேஷனல்ஸ், ஏழு கனடியன்ஸ், ஒரு போர்ச்சுகீஸ். ஒரு ஒன்று நாற்பத்தெட்டுக்கு டேக் ஆஃப் ஆகுது. ஆன ஐந்தாவது நிமிடத்தில் மே டே அப்படின்னு சொல்லி ஒரு எமர்ஜென்சி எஸ்ஓஎஸ் கேப்டன் சபர்வால் அனுப்புகிறாரு. அப்புறம் ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலரில் அதுக்கு பின்னாடி கம்யூனிகேஷன் கட் ஆயிருது. அதற்கு அடுத்த ஒரு சில வினாடிகளில் விமானம் பயணிகள் வசிக்கின்ற அந்த மெகானி அப்படிங்கிற ஏரியா, அந்த ஏர்போர்ட்டினுடைய அவுட்டர், அங்கே விழுந்து ஒரே தீப்பிழம்பாக கரும்புகையாக மாறிவிட்டது. உடனே நம்முடைய நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபோர்ஸ் அவங்க வந்துலாம் வந்திருக்காங்க. வந்துட்டு இப்போது பயணிகளை வந்து ரெஸ்கியூ பண்ணுற ஆப்ரேஷன் இருக்காங்க. ஒரு சிலர் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இதுவரை நமக்கு வந்த தகவல் படி முப்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் இறந்துவிட்டனர். அவர்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்கள். இது ஒரு அன்ஃபார்ச்சுனேட் இன்சிடெண்ட். இந்த போயிங் செவன் எயிட் செவன் அப்படிங்கிற விமானம் முதல் முதலாக ட்ரீம் லைனர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த விமானம் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் இந்த விபத்துக்குள்ளாக இருக்கிறது. இதற்கு முன்னால் இந்த ட்ரீம் லைன் ஏர்லைன்ஸ் வந்து பல டெக்னிக்கல் ஸ்நாக்ஸ் இருந்திருக்கு. எப்படி விபத்து, எதனால் இந்த விபத்து நடந்தது அப்படிங்கிறது இன்னும் முடிவாகலை. இதுவரையிலும் வல்லுநர்கள் சொல்வது என்னென்னா, எக்ஸ்பர்ட்ஸ் டெக்னிக்கல் ஃபெயிலியர் அல்லது என்ஜினியரிங் ஃபால்ட், ஹைட்ராலிக் லீக் அப்படி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது இந்த விமானத்தில் முன்னாள் குஜராத் சீஃப் மினிஸ்டர் விஜய் ரூபானி அவர்களும் பயணம் செய்திருக்கின்றார்கள். இந்த கேப்டன் சபர்வால், அப்புறம் இன்னொரு ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் போகிறாங்க, பத்து விமான சிப்பந்திகள். இந்த மேடே அப்படிங்கிறது எமர்ஜென்சி, ஒரு ஷிப்போ அல்லது இந்த மாதிரி விமானங்களோ ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொன்னால் உடனடியாக எமர்ஜென்சி நியூஸ் தகவல் அனுப்புறது தான் இந்த மேடே. அது வந்து ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலருக்கு உடனடியாக வந்திருக்கு. வந்த உடனே இவங்க ஃபர்தராக கம்யூனிகேட் பண்ண பார்த்துருக்காங்க, பட் கட் ஆஃப் ஆயிடுச்சு. எடுத்த உடனே டேக் ஆஃப் ஆகி ஃபைவ் மினிட்ஸ் அதற்குள்ளே வந்து டெக்னிக்கல் ஸ்நாக் வருவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இது போன்ற சம்பவங்கள் ஏற்கனவே வெளிநாட்டில் நடந்திருக்கு. ஆனால் இந்தியாவில் டேக் ஆஃப் ஆன உடனே விழுந்தது இதுதான் முதல் முறை. அது மட்டும் இல்லை, இந்த போயிங் செவன் எயிட் செவன் விமானம் விபத்துக்குள்ளானது இதுதான் முதல் முறை. இதில் வந்து இந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து லாங் டூரேஷன் ஃப்ளைட், கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மணி நேரம் பயணம் செய்யக்கூடிய விமானம். அதனால் இதனுடைய டேங்க் கெப்பாசிட்டி வந்து அதிகமாக இருக்கும். ஃபியூயல் டேங்க் கெப்பாசிட்டி ஒரு லட்சத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு கிலோ எடையுள்ள ஃபியூயல் இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட நூறு டன் ஃபியூயல் இந்த விமானம் எடுத்துகிட்டு செல்லுது. அப்போது கீழே விழுகிறப்போ அப்படியே தீப்பிழம்பாக இந்த நூறு டன் ஃபியூயல், ஜெட் பெட்ரோல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஏர்கிராஃப்ட் பெட்ரோல், அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பெட்ரோல். அது சீக்கிரமாக வந்து தீப்பிடி தீப்பிடித்து எரியக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அதனால் அந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ் வந்து ரொம்ப கடினமாக இருக்கிறது. நம்முடைய பிரைம் மினிஸ்டர், ஹோம் மினிஸ்டர் எல்லாமே இமீடியட்டாக வந்து குஜராத் சீஃப் மினிஸ்டர் காண்டாக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களும் ரெஸ்கியூ ஃபோர்ஸஸ் இதெல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் பொறுத்திருந்து தான் இது எதனால் ஏற்பட்டது அப்படின்னு தெரிய வரும். இதில் பிளாக் பாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கரும்பெட்டி. ஆக்சுவலாக இந்த கருப்பு பெட்டி அல்லது கரும்பெட்டின்னு சொல்லக்கூடியது அதனுடைய கலர் கருப்பாக இருக்காது. இந்த மாதிரி ஒரு ட்ராஜிக் ஆக்சிடென்ட் ஆகிறப்ப அதிலிருந்து இன்ஃபர்மேஷன் எடுக்கிறதுனால இதை பிளாக் பாக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய நிறம் வந்து ஆரஞ்சு அல்லது சிவப்பு கலரில் தான் இருக்கும். இது வந்து ஆங்கிலத்தில் டிஜிட்டல் ஃப்ளைட் ரெக்கார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, டிஎஃப்ஆர். இன்னொன்று இருக்குது காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர். இந்த காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டரும் டிஜிட்டல் ஃப்ளைட் ரெக்கார்டர் இந்த ரெண்டுலேயுமே தான் என்ன நடந்தது அப்படிங்கிறது எல்லாமே ரெக்கார்ட் ஆகிருக்கும். அதை வச்சு தான் இனிமேல் கண்டுபிடிக்க முடியும் எதனால் இந்த விபத்து உடனடியாக நடந்தது அப்படின்ட்டு. இதே வந்து உள்நாட்டு விமானமாக இருந்துச்சுன்னா சேதம் கம்மியாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபியூயல் கெப்பாசிட்டி அதிகமாக இருந்த காரணத்தினால்தான் ஒரு மிகப்பெரிய தீப்பிழம்பு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த இரண்டு விமானிகளும் எக்ஸ்பீரியன்ஸ் பைலட்ஸ். இந்த ட்ரீம் லைனர் ஏர்கிராஃப்ட் வந்து இப்போ தான் சமீபத்தில் ரிப்பேரெல்லாம் செஞ்சுட்டு சர்வீஸ் எல்லாம் பண்ணிவிட்டு வந்துச்சு. வந்த உடனே இந்த ஃப்ளைட் இப்போ வந்து ஒரு லாங் டூரேஷன் ஜேர்னிக்கு ஆயத்தமாகி டேக் ஆஃப் ஆகிருக்கு. அதனால் இப்போ வந்து இதற்கு உடனடியாக இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து ரெடி ஆயிருச்சு. இதில் வந்து பல்வேறு விஷயங்கள், ஏற்கனவே என்ன ரிப்பேர் பண்ணாங்க, என்ன ஃபால்ட் இருந்துச்சு, இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணாலும் உயிர் போய்விட்டது, விமான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும். ஏன்னா இந்த மாதிரி லாங் ஜேர்னி டூரேஷன் ஃப்ளைட்ல எல்லாம் போகிறவங்க மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட், இது போன்ற வந்து முக்கியமான நபர்கள் போவாங்க. உயிர் என்பது எல்லாருக்கும் ஒன்றுதான். இருந்தாலும் விமானத்தில் பயணம் செய்கின்ற அனைவருடைய பாதுகாப்பும் உறுதி செய்யப்பட வேண்டும். அதனால் அந்த ஃப்ளைட்டில் ஒரு பைலட் டேக் ஆஃப் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒன் ஹவர் உட்காந்துட்டு எல்லாமே வந்து செக் பண்ணுவார். ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்கா, எது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் செஞ்ச பின்னாடி தான் இந்த பைலட்டும் இந்த ஃப்ளைட்டை டேக் ஆஃப் பண்ணியிருக்காரு. இது வந்து ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் விழுந்ததுனால ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ் கொஞ்சம் சிரமம். அது மட்டும் இல்லாமல் அந்த ரெசிடென்ஷியல் ஏரியாஸில் இருக்கிற மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது.
லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இந்த போயிங் செவன் எயிட் செவன் ஒரு ஹாஸ்டல் மேலே விழுந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த விமானம் ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஃபீட்டில் மேலே போகிறப்போ அந்த லேண்டிங் கியர் வந்து உள்ளேயே போகாமல் வெளியே இருந்திருக்கு. அப்புறம் ஸ்டாலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டாலிங் அப்படின்னு சொன்னால் மேலே போகிற விமானம் திடீர்னு கீழே இறங்க ஆரம்பிக்கும். அதை வந்து ப்ரிவென்ட் பண்ணி மறுபடியும் அந்த விமானத்தை மேலே கொண்டு போகிறதுக்கு விமானிகள் முயற்சி செஞ்சுருக்காங்க. இது வந்து இந்த ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் இது வரலும் தெரிஞ்சிருக்கு. இந்த ஸ்டாலிங் ப்ராசஸ் அப்போ மேனுவலாக இந்த பைலட்ஸ் ரெண்டு பேருமே அதை சரி செய்ய முடியும். இது வந்து பைலட்டோட எரரா அல்லது மெக்கானிக்கல் ஃபெயிலியரா
அல்லது பேர்ட் ஹிட்டா அல்லது பறவைகள் வந்து ஏதாவது மோதி இது போன்ற சே ஒரு விபத்துக்கு உள்ளானதா அப்படிங்கிறத இப்போது இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்ருக்கிறாங்க.
இப்போ சிஆர்பிஎஃப், பிஎஸ்எஃப் இது போன்ற மத்திய பாதுகாப்பு படைகளும் அங்கே வந்து ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸில் ஈடுபட்டிருக்கிறாங்க. உயிரிழப்புகள் மிகவும் குறைவாக இருக்க வேண்டும் என்று நம்புகின்றோம்.
இறந்தவர்களுக்கும் காயமடைந்தவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் நம்முடைய ஆறுதல்கள். இப்போ Government of India, Air India, அதே மாதிரி Directorate General of Civil Aviation இவங்கெல்லாம் வந்து ஒருங்கிணைந்து இப்போ வந்து ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் எல்லாமே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை தொடர்பு கொண்டு பயணிகளுடைய விவரத்தை தெரிந்து கொள்ளலாம்.